Dr.அம்பேத்கரை வஞ்சகமாக கொன்ற RSS அப்படிங்கிற இந்த ஆவணத்தோட அந்த புத்தகத்தோட முதல் பிரதியை நேத்திக்கு வந்து மதுரை வந்திருந்த தொல் திருமாவளவன் MP அவர்கள் வந்து நேரடியாக சந்திச்சு அவர்கிட்ட வந்து முதல் பிரதியை கொடுத்திருக்கோம். அதே மாதிரி நேத்திக்கு வந்து விசிகா சார்பில் மதுரையில வந்து ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. இந்த RSS கும்பலை கண்டிச்சு திருப்பரங்குன்ற விவகாரத்துல வந்து RSS காரங்க வந்து கலவரம் பண்றானுங்க, அதை கண்டிச்சு அந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அந்த ஆர்ப்பாட்டத்துல பங்கெடுத்துக்கிட்டு அங்க வந்திருந்த முக்கியமான விசிகா நிர்வாகிகளுக்கும் இந்த புத்தகத்தை வந்து வழங்கணும். அவங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை பார்த்திருக்கீங்க, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பணி அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க வந்து பதிவு பண்ணாங்க. இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட இளைஞர்கள்ட்ட வந்து ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது. நம்ம நாட்டுல வந்து இன்னைக்கு வந்து ஜனநாயகம் இருக்கு, கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணு இருக்கு அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர் மட்டும்தான். டாக்டர் அம்பேத்கரோட பங்களிப்புனால மட்டும்தான் இன்னைக்கு வந்து நாட்டுல வந்து ஜனநாயகம்னு ஒண்ணு இருக்கு. அவர் வந்து உருவாக்கல, அப்படி ஒரு கான்ஸ்டிடியூஷன் வந்து அவர் வந்து உருவாக்கலன்னா சுதந்திரம் வாங்கின அப்பயே வந்து இவனுக்கு வந்து மனு நீதி தான் வந்து இந்தியாவோட கான்ஸ்டிடியூஷன் கொண்டு வந்திருப்பாங்க இந்த RSS காரங்க, இந்த RSS பிராமணர்கள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. டாக்டர் அம்பேத்கர்னாலதான் இன்னைக்கு வந்து நாட்டுல கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணு இருக்கு. நான் பேச்சுரிமை, எழுத்துரிமை நம்ம வந்து இன்னைக்கு வந்து படிச்சிருக்கோம். எல்லாமே வந்து டாக்டர் அம்பேத்கரோட பங்களிப்பு தான். அவரை தான் இவனுங்க வந்து காலி பண்ணிருக்கானுங்க. எப்ப காலி பண்ணாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த புத்தகத்துல வந்து எப்படி காலி பண்ணாங்க, யாரை வச்சு காலி பண்ணாங்க, எந்த சூழ்நிலையில காலி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தை நாங்க வந்து பதிவு பண்ணிருக்கோம். ஏன்னா வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து புத்த மதத்துக்கு மாறுறாரு. ஹிந்து மதம் நமக்கு வேணாம், ஹிந்து மதம் அப்படிங்கிறது பிராமணர்களோட ஆதிக்கத்தினால உருவான மதம், நம்ம நம்மளோட தாய் மதத்துக்கு திரும்புவோம், நம்மளோட தாய் மதம் வந்து புத்த மதம் தான், புத்தர் தான் நம்மளோட தலைவர் வந்து அவர் தான், புத்தர் தான் நம்மளோட கடவுள்னு சொல்லி டாக்டர் அம்பேத்கர் வந்து முடிவு பண்ணி லட்சக்கணக்கான மக்களோட சேர்ந்து நாக்பூர்ல வந்து புத்த மதத்துக்கு மாறுறாரு. இவனுங்களால பொறுக்க முடியல. பொறுக்க முடியாம தான் வந்து இவர் புத்த மதத்துக்கு மாறின 53வது நாள் இவருக்கு வந்து விஷம் கொடுத்து காலி பண்றாங்க. இவர் காலி பண்ணிட்டானுங்க. RSS காரங்களா படுகொலை பண்ணிருக்காங்க. இந்த புத்தகத்தை நீங்க படிச்சீங்க அப்படின்னா முழுசா புரியும், எந்த சூழ்நிலையில காலி பண்ணிருக்காங்க, யாரை வச்சு காலி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது வந்து முழுசா புரியும். இதை வந்து ஃபுல்லா இளைஞர்கள்ட்ட வந்து நாடு ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள்கிட்ட நாடு ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா வந்து டாக்டர் அம்பேத்கரை வந்து தெய்வமா வணங்கக்கூடிய மக்கள் வந்து இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கான மக்கள் இந்தியாவில இருக்காங்க. டாக்டர் அம்பேத்கர்னாலதான் நமக்கு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. நம்ம வந்து இன்னைக்கு வந்து சமூக உரிமை பேசுறோம், சமூக நீதி பேசுறோம் அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர் தான் அதுக்கு காரணம். டாக்டர் அம்பேத்கர் வந்து தெய்வமா வணங்குறாங்க மக்கள். அவங்கள்ட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும் இந்த விஷயத்த. ஏன்னா RSS அப்படிங்கிற விஷக்கிருமியை வந்து இந்தியால இருந்து நம்ம வந்து அழிச்சு ஒழிக்கணும். RSS தான் வந்து நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் காரணம். இந்த RSS பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட சங்கம் RSS அப்படிங்கிறது. இந்த RSS தான் வந்து எல்லா இடத்துலயும் ஊடுருவி, அது வந்து காவல்துறையா இருக்கட்டும், நீதித்துறையா இருக்கட்டும், அரசு நிர்வாகமா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் ஊடுருவி நாட்டை வந்து கலவர காடா மாத்தி மக்களை வந்து இந்து முஸ்லீம்னு சொல்லி சண்டை மூட்டி விடுறது, கிறிஸ்தவர்கள் சொல்லி சண்டை மூட்டி விடுறது, ஜாதியா மதமா மக்களை வந்து ஃபுல்லா பிளவுபடுத்துறது, எப்பவுமே வந்து நாட்டை வந்து கற்காலத்தை நோக்கி பின்னோக்கி காட்டு மிராட்டுத்தனத்தை நோக்கி வந்து கொண்டு போறது, இதுதான் வந்து இவங்களோட சிந்தனையே. நாட்டை எப்படி முன்னேற்றோம் அப்படிங்கிறதுல இவங்களோட சிந்தனையே கிடையாது. இப்ப இன்னைக்கு வந்து மதுரை வரைக்கும் வந்து திருப்பரங்குன்றம் வரைக்கும் வந்து இவங்க வந்து கலவர அரசியலை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா இவங்களோட குணமே அதான். RSS ஓட பிராமணர்களோட குணமே அதான். இருக்கிறதையும் வந்து பின்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்கானுங்க, கற்காலத்தை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. கலவர அரசியல் இது பண்ணுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு செத்து போங்கன்ற கலவர அரசியல் கொண்டு வரானுங்க. இது மாதிரி வந்து RSS வந்து நாட்டுல வந்து என்னென்ன பண்ணிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தொகுத்துட்டு இருக்கோம். இது எல்லாத்தையுமே தொகுத்து இந்தியா ஃபுல்லா மக்கள்கிட்ட கொண்டு போவோம். அதோட முதல் பிரதியை வந்து நாங்க வந்து யார்கிட்ட கொடுக்க போறோம் அப்படின்னா நாக்பூர்ல போய் RSS ஓட தலைமையகத்துல போய் நாங்க போய் கொடுக்க போறோம். நீங்க தான் காரணம் நாடு இந்த அளவுக்கு நாசமா போயிட்டு இருக்கிறதுக்கு, கலவர பூமியை மாறுறதுக்கு நீங்க தான் காரணம். இவ்வளவு விஷயம் பண்ணிருக்கீங்க, நாட்டுல தலைவர்களை காலி பண்ணிருக்கீங்க, நாட்டுல யாரெல்லாம் வந்து முக்கியமான தலைவர்கள் உருவாகுறாங்களோ, மக்களுக்காக உருவாகுறாங்களோ அவங்கள ஃபுல்லா காலி பண்ணிருக்கீங்க, ராணுவ வீரர்களை காலி பண்ணிருக்கீங்க, நாட்டையே வந்து கலவர பூமியை மாத்திருக்கீங்க, ஜாதி சண்டை மத சண்டை சொல்லி நாட்டையே வந்து காட்டு மிராண்டித்தனத்தை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கீங்க. நீங்க தான் நாடு நாசமா போறது காரணம், இந்தியா நாசமா போறது காரணம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தொகுத்து ஆதாரத்தோட தொகுத்து நாங்க வந்து முதல் பிரதி வந்து நாக்பூர்ல வர ஜனவரி 30ஆம் தேதி காந்தியை படுகொலை பண்ண நாள், RSS வந்து காந்தியை படுகொலை பண்ண நாள் அன்னைக்கு வந்து நாக்பூர்ல போய் நேரடியா வந்து முதல் பிரதியை RSS தலைமையகத்துல அவங்க ஆபீஸ்ல ஹெட் ஆபீஸ்ல போய் வந்து கொடுக்க போறோம். இதே மாதிரி வந்து அம்பேத்கரை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, அம்பேத்கர் அமைப்புகள் எல்லாத்தையுமே, இடதுசாரி அமைப்புகள் எல்லாரையுமே வந்து சந்திச்சு இந்த ஆவணத்தை வந்து நாங்க வந்து ஃபுல்லா வந்து கொண்டு போய் வந்து சேர்ப்போம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்ப்போம். RSS வந்து இந்தியால இருந்து தனிமைப்படுத்தணும், RSSங்கிற விஷக்கிருமியை வந்து இந்தியால இருந்து அப்புறப்படுத்தணும். அதுக்காக வந்து எல்லா வேலைகளுமே பார்ப்போம். மக்கள் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.